பையனா?
கேசிஆர் இளைஞரணி தாரத்தப்பட்டை.
அதாவது கேசிஆர் இளைஞரணி தாரத்தப்பட்டை வாசிக்கும்படியான அருமை என் நண்பர்கள் பிரதாப் அவர்களும் அமர்நாத் அவர்களும் உதயகுமார் அவர்களும் சூர்யா அவர்களும் எனக்காக நூறு ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்கள்.
ஆ ஆ ஆ
அவர்கள் நம்மை போல சென்ற இடங்களில் சிறப்பாக இருந்து அவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடைந்து நோயற்ற வாழும் குறையற்ற செல்வம் நீண்ட ஆயுளும் பெறுமாறு அம்பாளை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ வணக்கம்.
மந்திரியார மத்தியானம் கண்டு நான் வந்துட்டு தான் தெரிஞ்சுட்டு வாங்க. இப்ப என்ன மேல கை வச்சு தொட்டுக்கிட்டு பேசுறீங்கல்ல,
உங்க பையானவரு
இதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் கோவத்துல இருப்பாரு, தெரியாம தான் பேசணும்.
நான் இங்கே நிக்கிறேன், வர சொல்லிட்டாரு போ.
ஓஹோ உலகில் சிங்கம் போல் அவதரித்து ஐயா தங்கமே உலகில் சிங்கம் போல் அவதரித்து உங்க தாலி நைக்கி கோடா கோடி வந்தானத்திலே தங்களுடைய திவ்ய பொற்பாத கமலுக்கு மல்லிகை முல்லை இருவாட்சி கொங்கு மந்தாரை வெற்றிவேல் பாரதம் சொல்லக்கூடிய உயர்ந்த மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் கழுவி பட்டாளத்தை வெட்டி உயர்ந்த மலர்களை கொண்டு பார்த்து குவித்து ஆசை பொண்டாட்டி அடைய கொடி வந்தலாம்.
குவித்து கமலகண்ணியா
ஆமா
மகராசியா இரு, மகராசியா இரு.
வாழ்க்கையதான் சந்தோஷம். என்னை அழைத்த சங்கதி என்னமோ எனது மன்னா, எனது மன்னா, என்னை அழைத்த சங்கதி என்னமோ என்னமோ என்னை அழைத்த சங்கதி சொல்ல தழைத்த சபை தனிலே ஐயா சொல்லுமே மகனாக விளங்கி வரமையான கடோரதை என்றெடுத்து நல்ல ஆழ்வார் மேற்பொழுது ஒரு மகன் வளர்த்து நல்ல ஆட உறவி மகளை பார்த்து திருமணம் செய்து கொடுத்து அதனுடைய வயசுல ஒரு குழந்தை பிறந்தால் பாட்டின்னு என்ன கூப்பிட்டுருக்கு, உங்க தாத்தான்னு கூப்பிட்டுருக்கு.
ஆ செய்து
என்னை சின்ன தாத்தான்னு கூப்பிடு.
ஆமா
ஆமா, வெங்காயத்துல கூப்பிடுவோம், வேலைக்கார தாத்தா தான் கூப்பிடுவோம்.
ஆ சொல்லு சொல்லு.
அப்படி அந்த மகன் இருந்த மனசஞ்சலம் இருந்தாலும் பங்காளி தொல்லைகள் இல்லாம உங்க கூட சந்தோஷமா
ம் ஆ
ஆ
இருக்கிறோமே.
ஆ
இந்த தருவாயில சீக்கிரமாக வரும்படி கட்டளை.
பச்சை பதினாம் பாரத யுத்தத்தை முடித்து அண்ணா ஐயா தருமருக்கு முடி சூட்டி
இந்த நேரத்துல எது கூப்பிடுவாங்க?
ஆமா,
பத்திரி பாஞ்சாலி கூந்தல முடித்து முப்பத்தி ஒரு தினமாக சந்தோஷமாக இருக்காங்க. நாமளும் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
சீக்கிரம் அலங்காரம் செய்வாங்க.
ஐச்சக்கா ஏங்க நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
வெட்டு போடு.
ஏய், இந்த நேரத்துல என்ன ஹெல்ப் பண்ண போற?
இல்ல ஐயாவுக்கு காலுக்கு அமுக்க கையை
அமுக்குடா அமுக்குடா அமுக்குடா.
இவன் கல்யாணத்துக்கு தலைக்காணி பாய் வாங்கி தூக்கிட்டு சங்கராபுரத்துல இருந்து தூக்கிட்டு நடந்து வந்துட்டான்.
குத்தாதான் நீ லாக்கி போடுவோம்னு நினைக்கிறேன் நான்.
உன் கல்யாணத்துக்கு பாய் தலைவன் எடுத்துட்டு வந்துதான்.
யா ஆமாடா, உண்மைதான்டா.
அதுதான்.
எடுத்துட்டு வந்து நான் தான் போட்டு படுத்தேன்.
சரி சரி ஆ சரி இல்ல சொல்லு.
இப்ப அதுக்கு என்ன என்ன அது போய்
கடைசி வரைக்கும் உங்க காலடியில் செருப்பா.
ஏய்
ஐயா,
நிலமாக கொண்ட
வடசேரு தன்னை நிறமாக கொண்ட நீ வடிவில் எடுத்த மாறன்
அறிவில் எடுத்த
இடமாதரித்த வடிவேன் என்று நீ எழிலான வதன ரூபா. இந்த படரது கானகத்தில் இடரது செய்திடும் அந்த இடுபதி தங்க இடுப்பியானோ மனமாது உன் கையில வந்து மையல் மீறினேனே. யோகமாக தையல் மீறினேனே. உனக்கு சென்ற துய்ய பாரினானே, உனக்கு சென்ற துய்ய பாரினானே. வந்து எங்களை இந்த வேலை வந்து தந்து காரு மையம்.
உட்காரு மகாராஜா.
என்னங்க பண்ண? என்னடா பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணல.
என்ன பண்ண?
காலம் பூரா உனக்கு சண்டை சொல்லிட்டு போவாங்க.
ஏன்னா ஏதாவது பண்ணு.
இந்த நொழு புட்டி தான் ஓடிட்டு இருக்கும்.
என்னங்க பண்ண?
அவன் ஐயா பையன் பத்து வருஷம் காட்டுல இருந்தீங்க.
ஆமா,
இந்த பையன் வயிறுலாம் வைப்பா, எருதான் எடுப்பா, எப்ப வேலை செஞ்சாலும் ஆனா ஒரு டீ தண்ணி, ஒரு சுடு தண்ணி.
என்ன ஐயா ஐயா?
அம்மா நம்பிக்கையானவங்க பெத்த பிள்ளைய நினைச்சுக்கிட்டு அவங்ககிட்ட பழகுறேன்.
அப்படியா?
நீ ஏன் காலம் பூரா சண்டை குடி
நீ சொல்லுமா, இன்னைக்கு எனக்கு சரியா
அப்படியே குடு. நான் இருக்கிறது பெருமை தெரியும். நான் இருக்கிறது பெருமை தெரியும். நவுரு நவுரு. ஏய், அலங்காரம் செய் வாங்க.
ஏம்மா ஐயா போன பிறகு போன் போடு.
ஏய், கண்ணில் குடி இருக்க காதலுக்கு நான் இருக்கேன்.
மயக்கம் மயக்கம்
மூச்சு போடுறேன். நீ போ வீட்டுல பத்திரமா இரு.
பத்திரமா இல்லாத நான் மேல பசுமாடிக்காரங்களை கூட்டிக்கிட்டு காயத்துக்காரங்களை கூட்டிக்கிட்டு செல்லம்ட்டுக்காரங்களை கூட்டிட்டு இப்ப அந்த பாலத்துல போய் உக்காந்துருக்கு போறேன்.
இந்தா ஆ ஈத்துட்டு போ.
அதுல கார் இருக்குது போக அம்மா.
சரி சரி வரட்டுமா?
ஆ பாய்.
இந்த அப்புறமா வரப்போம். டேய், ராஜ்யப்பேட்டையில நாங்க இருப்போம். யாரு வந்தாலும் சரிதான், சீக்கிரம் அடிச்சு
எப்ப எனக்கு இப்பதான் உசிரே வந்துக்குது.
உங்ககிட்ட முடிஞ்சு போச்சா ஓடு.
இப்படியாக வீமதேவனும் கமலக்கண்ணியும் சிம்மாதானத்தில் இருக்கின்ற நேரம்
பத்தெட்டு பதினெட்டு நாள் பாரதம் தொடர்ந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமா,
சூது மகளை ஆடினார் உங்க அண்ணன் தர்ம உங்களை கேட்டாரா?
தர்ம கேட்கல, ஒரு வார்த்தை கேட்கல.
நாடு நகரம் முப்பத்தெட்டு வருவோடு அழைத்து விட்டு போட்டார்.
ஆமா, கேட்கல.
உங்களை கேட்டாரா? அதெல்லாம் போனா போய் போகுது.
சரி,
உங்கள் தேவியாக இருக்கக்கூடிய பாஞ்சாலி ஒருவருக்கு தேவியா ஐவருக்கு தேவியா?
ஐவருக்கு தேவிதான்.
அந்த ரெகுபதாவை வைத்து பஸ் சூதாட்டம் தோட்டாரே, உன்னை கேட்டு சூதாடனா?
அந்த தாரத்தை பரிவைத்து கட்டிய மனைவென்று கூட பாராமல் சூதாடுகிற வச்சு தோத்தான். சும்மா இருக்கக்கூடாது அவன். சொல்லு.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
சூது மகளை ஆடி நாடு பறித்து பனிரெண்டு வனம் ஓராண்டு அக்கால் கழித்து வந்தால் நாடு அப்படி என்று வனவாச காலம் ஓட்டி வைத்தானே துரியோதனன்.
ஆமா, அதெல்லாம் அந்த தர்மனால வந்து சேர்ந்தது.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அக்காலம் தொலைக்க வேண்டி விராடவாசத்தை சென்று நீ கரிசட்டு கழுவனிய படா என்னாக
உருவம் மாறி இருந்தவையா, உருவம் மாறி. இதெல்லாம் தான் தர்மனால வந்து சேர்ந்தது.
அர்ஜுனன் வேலையாக இருந்தானே, யாரால் வந்த வினை?
அதுவும் அந்த தர்மனால வந்து சேர்ந்தது.
அப்பேற்பட்ட
நாராயணா
அவன் உழவன் தெரிவித்தான். என்ன சொல்றான?
ஆமா,
சூது பகலையாடி நாடு கொடுத்த அந்த தர்ம நடத்த மகுடம் கொடுத்தானே இந்த வீமா, இவனுக்கு புத்தி இருக்குதா?
ம், ஆமா,
அவனை பார்க்க போகிறாயே, உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்டான்.
அறிவு இருக்குதா?
அதுக்கு என்னடா வழின்னு கேட்டேன்.
என்ன வயது கேட்டியா?
அந்த மகுடத்தை தர்மன் வைத்து ஆள்வதை விட பீமாட்சி சிரசிலை வைத்து நாட்டை ஆண்டால் எப்படி இருக்கும்?
அது என்ன சொன்னான்? எப்படி இன்னொரு வாட்டி சொல்லு.
தர்மன் நடக்கக்கூடிய முடியை சிரரத்ன முடியை நீ சுமந்து அரசாட்சி செய்தால் எப்படி இருக்கும் என்று அந்த உழவன் தெரிவித்தான்.
இந்த நாட்டை நான் ஆண்டா எப்படியா இருக்கும்?
ஐயா காக்காய மூக்கருத்து ஐயா எனக்கு வந்த மகாராஜா உனக்கு நான் கருவாட்டு வளர்த்து ஐயா காக்காய மூக்கருத்து மூக்கருத்து கருவாட்டு வளர்த்து.
வளர்த்து.
அப்புறம்
ஓஹோ,
எட்டு ரூபாய் இட்லியா ஏலக்கா சட்டினியா, எட்டு ரூபாய் இட்லியா.
டேய் ஏய் யாருவன்?
ஏய் பேசாமரியா கூப்பிட்றான்.
டேய் காலை பிடிச்சி இழுத்து கிடக்கு.
இல்ல ஆட்டம் நாளைக்கு போன்னு கேக்குறாரு.
அங்க ஒருத்தன் வந்து மூத்திரம் விட்டு வர என்ன எங்க மூளை சண்டை பக்கத்துல இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு கம்முன்னு இருக்கு.
எங்க எப்ப நீ எதுக்கு அங்க போன?
நாரங்க என்னடா பண்றதுன்னு
ஏ ஒன்னும் இல்லையா அவரையா?
ஆ சொல்லு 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 சொல்லு.
அப்படி ஜோரா இருக்கும்.
இதான் இப்படித்தாங்க பாட்டு.
ஆ இப்படிதானா?
அப்புறம் அந்த செஞ்சி
டேய்
செஞ்சு மேல செஞ்சு மேல
கோயில் சந்தில மூத்திரம் விட்டாரா?
டேய் டேய் நாரதரே, இனிமேல் அந்த தருமனுடைய முடி இந்த வீமனுடைய கால் அடி போதுமா?
அதான் அது வேணாம். ஆ ஆ
இரு ஒரு நிமிஷம்
ஆ
செஞ்சு மலை செஞ்சு மலை
டேய் நீ சொல்ற நாரதரே.
என் பாப்பா
இதை கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பார்க்கணும்.
ஆ எப்படி சொல்லு?
எப்படின்னா, உழவன் தெரிவித்தான், என் செவியில் பட்டதை நான் உன்னிடத்திலே உரைத்தேன்.
ம் ஆ ஆ ஆஹா ஆ ஆ
நாரதர் வந்தான், கலகம் செய்தான், சிறுவரத்தில் முடி நாம புடுங்க போறோமே
ஆ
எப்படியா பாலாரா இருந்த குடும்பத்துல கோளார விட்டுட்டான், செல்லும்பிட்டான்.
அப்படி என்று நீ எண்ணாமல் சிந்தையில் நினைந்து
ஆ ஆ
உன் குடி எப்படி ஆகுமோ தெரியல போ.
யோசனை செய்து செய்யலாமா செய்யக்கூடாதா பரிசித்து பார்த்து அப்புறம் செய்.
ஆ ஆஹா இதுல என்னையா சிந்தனை செய்யறது இருக்கு?
ஏ ஏ
நீ சொன்னதா கரெக்ட். நாரதரே, அடுத்த சார் ஆ ஆ அடுத்த சார் இந்த அஸ்திராபுரி வரும்போது நான் தான் ஆட்சியில் அமர்ந்திருப்பேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
நீ பயப்படாத வீட்டுக்கு போயிட்டு வா. டேய் நாரதர் ஏதோ ஒரு சிரமம்.
ஐயா
உபகாரம் உபகாரம் கலக்காதது கலந்தது.
நாரதர. ஆ நல்லா இருக்கு.
இவர் ஆட்சியில் அமர்றாரா?
எப்படியோ நல்லா இருந்த குடும்பத்தை கூட்டி சார் ஆக போட்டா. பின்னா
நாரதர் கழகம் நன்மையில் முடியும்.
அந்த ஆளு ஏற்கனவே கோவ கோவக்காரரு, நீ அவர்கிட்ட போய் நின்று விட்டுட்ட.
பொறுத்திருந்து பார். சரி சரி.
இது இப்ப கடைக்கால போட்டுட்டா அது இன்னுமே பில்டிங் ஆகிவிடும்.
ஏ ஏ
எனக்கு தெரியும். இம்மா நல்லது செஞ்ச உனக்கு ஒரு ரெட்டை குண்டு சோடா கொடுக்கலான்னு இருக்க, வேணுமா?
ஏ பீமா, ஒத்த குண்டு சோடா கேள்விப்பட்டிருக்கேன், நானும் குடிச்சிருக்கேன்.
ஆ அந்த வரேன், இருங்க கொஞ்ச நேரம். நாரதரே ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி ஒக்கா கோலா கூட இருக்கு, வேணுமா?
டேய் டேய் நான் சொல்றது கேட்டாங்கன்னா என்ன நீ உக்காக்கலாம் கொக்காக்கறாங்க வராங்க.
ஐயா
டேய் இதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி?
உங்க அண்ணாச்சு, உங்க அண்ணன் தருமர்.
யாருடைய ஆட்சி? அண்ணன் யாரு? தர்மர். இனிமேல் யாருடைய ஆட்சி?
உங்களுக்கு உங்களுக்கு தான்.
எங்கள் தானா? ஆ அதனால ரெட்டை குண்டு சோடா இருக்கக்கூடாது, ஒத்து குண்டு சோடா தான். ஒத்து குண்டு சோடா தான் இருக்கணும். ஒத்து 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 குண்டு சோடா தான் இருக்கணும்.
போடு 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 முண்டையில சோடா குடிக்கலாம்.
சரியா?
இவன் பின்னாடி வந்து என்ன
டேய் அப்படி இருக்க நாரதரே, அதனால சீக்கிரமா போயிட்டு வாருங்கள்.
ஏ ஏ
அடுத்த சாத்து வரும்போது ஆட்சியில் நான் தான் திரும்ப போயிட்டு வாங்க.
இந்த கழகம் போதாது, இன்னும் இருக்குது வெகு தூரம்.
எனக்கு இருக்குது உனக்கு.
நாரதரே, டேய் மந்திரி, பத்து எட்டு பதினா பாரத யுத்தத்திலே என் கூட வந்த அருமான மட்டும் என் தம்பியாக அர்ஜுனன் இல்லையா?
ஆ ஐயா ஆ ஆ அப்படியே உள்ள இருந்து பாத்து யாரு?
தம்பி என்றால் அண்ணா என்று ஓடி வருவான்.
ஆ
அப்பேற்பட்ட என்னுடைய பாசமுள்ள தம்பி.
தம்பி.
டேய், அவனுக்கு எட்டு மனைவி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
எட்டு மனைவி வீட்டுல எந்த மனைவி வீட்டுல இருந்தாலும் சீக்கிரமா கூப்பிட்டு இந்த நாட்டை பாகம் பிரிச்சாகணும். ஒரு நிமிஷம் எல்லாம் ஏஞ்சி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோவேன்.
என்னங்க? ஆ
இந்த எப்படி பாகம் பிரியுதோ அதே போல உங்க வீட்டுல பாகம் பிரிஞ்சிடும். கண்டிப்பா பிரியும்டா.
ஆ
ஆ ஏ ஆமாடா, அங்க உண்மையை சொல்லண்டா.
ஆ
அதனால இதெல்லாம் பார்த்துட்டு விடியாகாலம் போங்க, ஒண்ணும் தப்பு இல்ல, சரியா?
போங்க, தப்பு இல்லை. ஆ ரைட்டு.
அதனால டேய் சீக்கிரமாக
ஆ
நீ
சென்று நாட்டை பாகம்
ஆ
இரு இரு, நீ முனுசாமி விட்டு இடத்த பாக்கம் பிரிக்கிறத பாடுறா காலையில.
பிரிச்சு.
எனக்கு முடிச்சு சொல்ல போறாங்க.
எனக்கு பாகம் பிரிச்சு ஏற்கனவே ஒரு ஊர்ல அந்த மாதிரி தான் சொல்லிட்டாங்க.
இருக்கிறாரா?
ஆ போ கூட்டாடா தம்பி.
ரைட்.
பாகம் பிரிக்கிற ஆள் நான் தானே.
அர்ஜுன மகாராஜன் தர்பார்.